வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அந்த காலத்தில் சாமான்லாம் சாம்பலில் தான் தேய்ப்போம். அந்த சாம்பல் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? மார்கழி மாதம் வாசலில் பெரிய கோலம் போட்டு மாட்டுச்சாணத்தில் பூசணி பூ பூலாம் வைக்கிறது வழக்கம். அது வெயிலில் தட்டி வச்சோம்னா அது வரட்டி ஆகிடும். அந்த வரட்டியை தான் நாம் பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு வச்சுக்குவோம். பொங்கல்லாம் வச்சு முடித்ததுக்கப்புறம் அந்த எரிஞ்ச அந்த வரட்டியை வந்து சாம்பலை எடுத்து வைக்கணும். அதோடு நாம் செம்பருத்தி பூ இலையையும் ஆரஞ்சு பழ தோலையும் நாம் வெயிலில் வச்சோம்னா அது நல்லா காஞ்சிடும். அதை நாம் பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு அந்த பவுடரையும் நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த சாம்பலையும் நாம் ஜெலிச்சு எடுத்துக்கணும். நமக்கு இப்போது சாமான் தேய்க்கிறதுக்கு அருமையான சாம்பல் ரெடி ஆயிடுச்சு.
செம்பருத்தி இலையும் அந்த ஆரஞ்சு பழத்தோல், எலுமிச்சம் பழத்தோல், சாத்துக்குடி தோல் எது வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து ரொம்ப மணமாக நல்லாயிருக்கும். சாமான் இல்லாமல் தேய்க்கும் போது அது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.